Hello friends, welcome to Penmani. முத்து நகைகள் அணிவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள். முத்து நகைகள் மனதில் உள்ள எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணங்களை அதிகரித்து மனதை அமைதியாக்கும் என நம்பப்படுகிறது. நகைகள் அணிவதன் மூலம் உடலில் உள்ள முக்கிய வர்ம புள்ளிகள் தூண்டப்பட்டு உடலில் ஆற்றல் ஓட்டம் அதிகரிக்கும். இது முத்து நகைகள் உள்பட அனைத்து நகைகளுக்கும் பொருந்தும். ஜோதிட ரீதியாக முத்து நகைகள் அணிவதன் மூலம் நினைவாற்றலும் தைரியமும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. முத்து நகைகள் எதிர்மறை எண்ணங்களை நடுநிலையாக்கி செழிப்பு, அதிர்ஷ்டம் தருவதாகவும் நம்பப்படுகிறது. எளிதில் கோபப்படுபவர்கள் முத்து நகைகள் அணிவதன் மூலம் கோபத்தை கட்டுக்குள் வைக்க முடியும். நம்முடைய பாரம்பரிய உடையான புடவை அணியும் போது முத்து நகைகள் அணிவதன் மூலம் உங்கள் தோற்றத்தை மேலும் மேம்படுத்தி காட்ட முடியும். புடவை மட்டுமல்லாது மற்ற உடைகளோடு அணிவதற்கும் முத்து நகைகள் பொருத்தமாக இருக்கும். வெள்ளை மட்டுமல்லாமல் கிரீம், கருப்பு, தங்கம், சாம்பல், பிங்க், நீலம் போன்ற நிறங்களிலும் முத்துகள் விளைகின்றன. பணிபுரியும் பெண்களுக்கு மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடிக்கடி மனநிலை மாற்றங்களை சந்திக்கும் பெண்கள் முத்து நகைகளை அணிவதால் மன அழுத்தம் குறையும். முத்துகளில் காணப்படும் இரும்பு, துத்தநாகம், செலினியம், கால்சியம் போன்ற தாதுக்கள் சருமத்தை இளமையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். இவை முகப்பருக்கள், கரும்புள்ளிகள் போன்றவற்றையும் கட்டுப்படுத்தும். முத்து நகைகளில் உள்ள அத்தியாவசிய அமினோ அமிலங்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் பதற்றத்தை குறைக்கக்கூடியவை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.